இந்த கருத்தரங்கத்திற்கு நடுவராக இருக்கக்கூடிய நடுவர் முனைவர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன் அவர்களையும் இங்கு வந்திருக்கக்கூடிய அரும் பெரும் சான்றோர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி என்னுடைய கருத்துரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு குருவும் சீடரும் எவரும் இல்லை. குருவும் சீடரும் எவரும் இல்லை, இயற்கை சமமாய் நம்மை இயக்குதுங்க. இந்த கவிதை நமது ஆதி முரசு பத்திரிகையில் இந்த மாத இதழில் வந்திருக்கிறது. ஆகவே இந்த தலைப்பை வைத்து பேசுமாறு நடுவர் அவர்கள் சொன்னார்கள். இந்த தலைப்பு மிகப்பெரிய, இந்த தத்துவம் மிகப்பெரியது. என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தின் அடிப்படையில் தான் இந்த தத்துவங்கள் எல்லாம் நான் எழுதி கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு நூலை படித்துக் கொண்டு நான் எழுதுவதில்லை. எனக்குள் வரக்கூடிய இறை சிந்தனையை, ஆன்மீக உணர்வை, அறிவு சிந்தனையை ஒரு தத்துவங்களாக நான் எழுதி கொண்டிருக்கிறேன். முதலில் இந்த கவிதையை சொல்லிவிட்டு அதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். குருவும் சீடரும் எவரும் இல்லை, இயற்கை சமமாய் நம்மை இயக்குதுங்க. தலைவரும் தொண்டரும் எவரும் இல்லை, இயற்கை நமக்கு பொதுவாய் நமக்கு கொடுக்குதுங்க. எதை நீ விரும்பி அதுவாய் ஆவது இப்பிறவி, எதை நீ விரும்பி அதுவாய் ஆவது இப்பிறவி, எதை நீ வெறுத்தாய் அதுவாய் ஆவது மறுபிறவி. அன்பர்களே, இந்த இரண்டு தலைப்பை மையமாக வைத்து, ஏன்னா நேரம் கருதி இந்த இரண்டு தலைப்புக்கு மட்டும் நான் கருத்துரை வழங்க இருக்கிறேன். எதை நீ விரும்பி அதுவாய் ஆவது இப்பிறவி. இப்போ நாம் இந்த பிறவில பிறந்துட்டோம். நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இதுதான் வாழ்க்கையாக மாறும், இதுதான் பழக்கமாக மாறும், இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒரு வழிமுறை. நாம் ஒரு மருத்துவராக ஆக வேண்டும் என்று ஒரு குழந்தை நினைத்துக் கொண்டு படித்து அதற்கான சூழ்நிலைகளை உருவாக்கி விட்டால் அந்த குழந்தை மருத்துவராகிவிடும். அதே போலதான் ஒவ்வொரு நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று நினைத்திருந்தால் அந்த செயல், அந்த எண்ணம், அதற்கான சூழ்நிலைகள் இயற்கை உருவாக்கி கொடுத்து கொண்டே இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை பத்தி தெரியும். ஏன் கோயிலுக்கு போறீங்க? அங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் உங்கள்கிட்ட பேசுதா? நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த இடத்துக்கு போன உடனே அமைதியா கொஞ்ச நேரம் உட்கார்ந்த உடனே நம்மளுடைய மனம் ஒரு நிலை அடைகிறது. ஏன் ஒரு நிலை அடைகிறது? தாயின் கருவறையே திருக்கோவில் கருவறை. நாம இருக்கிறது இல்ல ஒண்ணு இறைவனுக்கு வெளியே இல்லை, எல்லாம் இறை வெளிக்குள்ள நாம் இருந்த இந்த பூமி, சூரிய குடும்பம், நட்சத்திரம், கோள்கள் அனைத்தும், இந்த பிரபஞ்சம் அனைத்தும் எதுக்குள் இருக்கிறது? எதுக்குள் அடக்கமாகி இருக்கிறது?
வெளிக்குள் இருக்கிறது. அந்த நாம் எப்படி கருவறைக்குள் பிறக்கிறோம்? தாய் ஒரு கருவறை, ஒரு இருட்டு அறைக்குள் தான் நம் கருவில், தாயினுடைய கருவறையில் பிறந்து வெளியே வருகிறோம். அப்படி இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது நாம் எங்கே சென்று ஓடுகிறோம்? மீண்டும் அந்த கருவறை நோக்கி ஓடுகிறோம். அதுதான் திருக்கோயில் கருவறை. அந்த கோயில் கருவறை அருகில் நீங்கள் போய் அமர்ந்து விட்டால் போதும். நீங்க எதுவும் வேண்டாம் வேண்டாம். உங்க பிரச்சனை, மனக்குழப்பம், பிரச்சனைகள், அழுகை, சோகம், துக்கம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களால் யாரிடமும் நீங்கள் சொல்ல வேண்டாம். அமைதியாக போய் ஒரு கோயிலுடைய கருவறை அருகிலே நீங்கள் அமர்ந்து விட்டால் உங்களுடைய மனம் அமைதி அடைகிறது. ஏனென்று சொன்னால் நீங்க தியானம் செய்ய வேண்டாம், எதுவும் வேண்டாம் வேண்டாம். எது நினைக்க போய் 10 நிமிஷம் உட்காருங்க, கருவறை பக்கத்துல உட்காருங்க, ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். ஏன்னு கேட்டா இந்த இறைவெளியினுடைய ஒரு ஒரு.